அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் கட் பண்ணி விட்ட செடி பன்னெண்டு நாளைக்கு அப்புறம் எந்த மாதிரி வளர்ந்துருக்குன்னு உள்ள வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸோ நான் டிசம்பர் டுவெண்ட்டி ஃபோர்த் வந்து கட் பண்ணி விட்டுருந்தேன். இன்றைக்கி வந்து கரெக்டாக டுவெல் டேஸ் ஆகிடுச்சு. ஸோ இந்த டுவெல் டேஸில் இந்த செடி வந்து இந்த அளவுக்கு தளிர் விட்டு வளர்ந்துருக்கு. இந்த செடி கட் பண்ணி விட்ட மறுநாள் நான் வந்து வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கு மிக்ஸ் பண்ணி கொடுத்தேன். ஸோ அப்போ தான் வந்து நம்ம வைக்கக்கூடிய புதிய தளிர்ல எல்லாம் மொட்டு வரும். அதுக்கப்புறம் நான் ஒரு ஒன் வீக்கு கழித்து நான் என்பிகே ஸ்ப்ரே பண்ணேன். இப்போ வந்து எல்லா தளிர்லேயுமே மொட்டுக்கள் இருக்குது, ரொம்ப க்ரீனிஷாகவும் இருக்குது. நம்ம வந்து எப்போவுமே உரம் ரெகுலராக ஃபாலோ பண்ணோன்னா நம்ம செடி வந்து நல்ல க்ரோத்தாக இருக்கும். இப்போ வந்திருக்க எல்லா தளிர்லேயுமே மொட்டுக்கள் வந் வந்திருக்கு. நான் என்பிகே ஸ்ப்ரே பண்ணனால மொட்டுக்கள் ரொம்ப பெருசாகவும் வரும். ஜாஸ்மின் வெரைட்டிஸ் வச்சுருக்கவங்க கண்டிப்பாக டிசம்பர் இல்லைனா ஜான்வரி மாதத்தில் ப்ரூன் பண்ணி விட்டிங்கன்னா செடி வந்து நல்லா புஷ்ஷியாக வளரும், நிறைய பூக்களும் பூக்கும். நம்ம செடி வந்து செடியில் இருக்க ஓல்டு ஸ்டெம்ஸ் எல்லாமே நம்ம ரிமூவ் பண்ணிட்டோன்னா வந்திருக்க எல்லாமே புதுசு புதிய இது எல்லாமே ஒன் இயர் வரைக்கும் நமக்கு நல்ல க்ரோத்தாகவே இருக்கும். ஸோ நெக்ஸ்ட்டு ஒவ்வொரு டிசம்பர் ரெண்டுலேயும் நமக்கு வந்து சீசன் டைம் வந்து மார்ச் டு ஆகஸ்ட் வரைக்கும் இருக்குது. ஸோ நம்ம இப்போவே ப்ரூன் பண்ணி விட்டோன்னா செடி வந்து நல்லா ஹெல்த்தியாகவே இருக்கும். ஒன் இயருக்கு வந்து நல்ல ஹெல்த்தியாகவே இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம பூத்து முடிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் ஷார்ட்டாக கட் பண்ணி விடலாம். ஸோ இதுதான் வந்து நம்ம கரெக்டான டைம், டிசம்பர் ஜான்வரி இந்த ரெண்டு மந்தில் கண்டிப்பாக நம்ம ஒரு மந்த் வந்து கட் பண்ணி விடணும். ஸோ இந்த டைமில் வந்து நம்ம ஹார்ட் ப்ரூனிங் பண்ணலாம். ஹார்ட் ப்ரூனிங் பண்ணும்போது தான் செடி வந்து இன்னும் கொஞ்சம் பெருசாக புஷ்ஷியாக வளரும். முல்லை அரும்பு பிளான்ட் மட்டும்தான் எனக்கு வந்து கொஞ்சம் ஸ்லோவாக வந்து தளிர் விட்டுருக்கு. நான் இப்போ ஆரம்பத்தில் வந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் டேஸ் வரைக்கும் அதில் வந்து எந்த ஒரு தளிருமே வராதோன்னு செடி பட்டு போயிடுமோ அப்படின்னு நினச்சேன். பட் அது வந்து ஸ்லோவாக வருது. இப்போ வந்து கொஞ்சம் இலைகள் விட்டுருக்கு. நான் இது வந்து வீடியோ இந்த டைம் எடுக்கலை. ஸோ இன்னும் ஒரு பத்து நாள் கழித்து நான் அதுக்கு தனி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.